கொழும்பு துப்பாக்கிச் சூட்டினால் கடும் பரபரப்பு, வெளிவரும் திடுக்கிடும் தகவல்கள். நேரடியாக தலையிட்ட பாதாள உலக கும்பல், கண்டுபிடிக்கப்பட்ட கொலையாளிகளின் வாகனம். குருநாகலில் வயலில் போடப்பட்ட சிசு, சிசுவை தத்தெடுக்க விரும்பும் ஆயிரக்கணக்கானோர், வெளிநாடுகளில் இருந்தும் அழைப்பு. யாழ்ப்பாணத்துக்கு வெகு சாதாரணமாக சபாநாயகர் திடீர் விஜயம், நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் வழிபாடு. தமிழர் பகுதியொன்றில் போலீசாரை தாக்கிய கும்பல், இளைஞன் பலியான சம்பவம், வன்முறையில் ஈடுபட்ட குழு கைது. யாழில் கோயிலுக்கு அருகில் மீட்கப்பட்ட பொருளால் பரபரப்பு, விடுதலை புலிகளின் காலத்தினுடையது எனவும் சந்தேகம். மரபிழந்த பாரம்பரிய பண்பாட்டை வெளிப்படுத்தி வவுனியாவில் பண்பாட்டு ஊர்தி பவனி, வீதிகளில் அலங்கரிக்கப்பட்ட பாரம்பரிய ஊர்திகள். யாழில் தனியார் கல்வி நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்ட துவிச்சக்கர வண்டி திருட்டு, கசிந்தது சிசிடிவி காட்சிகள். இலங்கைக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை, தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் தீவிரம். உலகை உலுக்கிய விமான விபத்து, டாடா நிறுவனம் செய்த நெகிழ்ச்சியான செயல். கொழும்பு தெஹிவளை ரயில் நிலையத்துக்கு அருகாமையில் நேற்று நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் பிலியந்தலை மாற்று வீதியிலுள்ள கோயில் ஒன்றுக்கு முன்பாக சிவப்பு நிற பாதுகாப்பு தலைக்கவசத்தோடு கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் இணைக்கப்பட்டிருந்த இலக்கத்தகடு ஒரு காருக்கு பதிவு செய்யப்பட்டது என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கொழும்பு கைரேகைத்துறையைச் சேர்ந்த அதிகாரி ஒருவர் சம்பவ இடத்துக்கு வந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டார். துப்பாக்கிச் சூட்டில் வெள்ளவத்தையைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயது சுதத்குமார் காயமடைந்துள்ள நிலையில் அவரது நிலை கவலைக்கிடமாக இல்லை என களுபோவில வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. சிசிடிவி காட்சிகளின்படி துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் எந்த இடையூறும் இல்லாமல் நடந்து சென்று காரின் சாரதி இருக்கையில் இருந்த சுதத்குமார் மீது நான்கு முறை துப்பாக்கியால் சுட்டார். இதில் இரண்டு குண்டுகள் அவரின் தோள்பட்டை மற்றும் வயிற்றில் பட்டன. மற்றையவை காரை தாக்கின. தாக்குதலுக்கு பின்னர் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் மற்றொரு நபருடன் மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்றார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த பஸ் அசித அந்த பகுதியில் உள்ள மற்றொரு திட்டமிட்ட குற்றவாளி மற்றும் போதைப்பொருள் கடத்தக்காரரான ஃபெட்டோவிட்ட அசங்கவின் நெருங்கிய உறவினர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இரு தரப்பினருக்கும் இடையில் நீண்ட காலமாக நிலவுகின்ற மோதலின் மற்றொரு விளைவாக கருதப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் காயமுற்ற நாற்பத்தி ஆறு வயதுடைய சுதத்குமார என்கின்ற பஸ் அசித தற்போது களுபோவில போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். பெட்டோவிட்ட அசங்கவின் போதைப்பொருள் வலையமைப்பில் விநியோகஸ்தராக பணியாற்றியதாக தெரிய வந்துள்ளது. அதேவேளை சுதத்குமார் வெலே சுதா என்று அழைக்கப்படும் போதைப்பொருள் கடத்தல்காரரின் உறவினரை மணந்து சமீபத்தில் விவாகரத்து செய்தவர் என்றும் தெரிய வந்துள்ளது. குருநாகல் பரகதெனிய சிங்கப்புர பகுதியில் வயல்வெளியில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்ட சிசுவை தத்தெடுக்க ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தொலைபேசி அழைப்புகள் வந்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது.
அதன்படி Canada, Australia, New Zealand, America மற்றும் இத்தாலி போன்ற நாடுகளில் வசிக்கும் இலங்கையர்களிடமிருந்து பல அழைப்புகள் வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தையை தத்தெடுப்பது குறித்து விசாரித்த அனைவருக்கும் தத்தெடுப்பு செயற்பாட்டில் உள்ள சட்ட நடைமுறைகள் தொடர்பாக தெரிவிக்கப்பட்டதாக அதிகாரிகள் குறிப்பிட்டனர். மேலும் குழந்தையின் தாய் யார் என்பது குறித்த விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சபாநாயகர் கலாநிதி ஜெகத் விக்ரமரத்ன யாழ்ப்பாணத்துக்கு நேற்று திடீர் விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இதன்போது சபாநாயகர் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் வழிபாட்டில் ஈடுபட்டார். யாழ்ப்பாணத்தில் உள்ள பகுதிகளை நேரில் ஆராய்வதற்காக அவர் இந்த திடீர் விஜயத்தை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி யாழுக்கு விஜயம் மேற்கொண்ட சபாநாயகர் முற்பகல் யாழ்ப்பாண கோட்டைக்கு சென்று பார்வையிட்டார். அங்குள்ள பகுதிகளையும் வரலாற்று சின்னங்களையும் ஒவ்வொன்றாக ஆராய்ந்தார். அதன் பின்னர் யாழ்ப்பாணத்தின் பிரபலமான பொது நூலகத்தையும் நேரில் சென்று ஆய்வு செய்தார். வவுனியா கூமாங்குளம் பகுதியில் இடம்பெற்ற வன்முறை சம்பவம் தொடர்பில் மேலும் ஐந்து பேர் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். கடந்த பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு வவுனியா கூமாங்குளம் பகுதியில் மோட்டார் சைக்கிளில் சென்ற நபர் ஒருவர் வீதியில் விழுந்து மரணமடைந்தார். இதன் பொழுது அந்த பகுதியில் பயணித்த போக்குவரத்து போலீசார் குறித்த மரணத்துக்கு காரணம் என தெரிவித்த ஒரு குழுவினர் குழப்பத்தில் ஈடுபட்டதோடு போலீசார் மீது தாக்குதல் மேற்கொண்டனர். மரணம் தொடர்பில் விசாரணை செய்ய சென்ற போலீசார் மீது அந்த பகுதியில் குழுமியிருந்தோர் தாக்குதல் நடத்தியதாகவும் அதில் ஐந்து போலீசார் காயமடைந்ததோடு போலீசாரின் இரு மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் கெப்ரக வாகனம் ஒன்று சேதமாக்கப்பட்டது. இச்சம்பவத்தில் அரசு சொத்துக்களை சேதப்படுத்தியமை, மக்களை ஒன்று கூட்டியமை, போலீசாருடைய கடமைக்கு இடையூறு ஏற்படுத்தியமை, இறப்புக்கு காரணமாக இருந்தமை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் இருவர் கடந்த திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளனர். அதனைத் தொடர்ந்து போலீசார் முன்னெடுத்த விசாரணைகளை அடுத்து மேலும் ஐந்து பேர் நேற்று கைது செய்யப்பட்டனர். மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வத்திராயன் முருகன் கோயிலுக்கு அருகாமையில் நேற்றைய தினம் வெடிக்காத நிலையில் மண்ணில் புதைந்திருந்த எறிகணை ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த பகுதியில் வீடொன்றை நிர்மாணிப்பதற்காக அத்திவாரம் வெட்டி கொண்டிருந்த போது மண்ணில் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் எறிகணை ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் உடனடியாக கட்டுமான வேலைகளை நிறுத்திவிட்டு சம்பவம் தொடர்பில் மருதங்கேணி போலீசாருக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் சம்பவ இடத்துக்கு விரைந்த மருதங்கேணி போலீசார் குறித்த எறிகணையை கைப்பற்றியுள்ளனர். இது யுத்த கால பகுதியில் ஏவப்பட்ட எறிகணையாக இருக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மரபிழந்த பாரம்பரிய பண்பாட்டை வெளிப்படுத்தி வவுனியா பிரதேச செயலக பண்பாட்டு விழாவை முன்னிட்டு ஊர்தி பவனி ஒன்று சிறப்பாக இடம்பெற்றது. வவுனியா பிரதேச செயலகம் மற்றும் வடக்கு மாகாண பண்பாட்டு அலுவல்கள் அலகின் அனுசரணையில் வவுனியா பிரதேச கலாச்சார பேரவையும் பிரதேச கலாச்சார அதிகார சபையும் இணைந்து நடத்திய பண்பாட்டு ஊர்தி பவனி பிரதேச செயலாளர் பிரதாபன் தலைமையில் பிரதேச செயலகம் ஒன்றில் இன்று ஆரம்பமாகியது. வவுனியா பிரதேச செயலகம் ஒன்றில் இருந்து ஆரம்பிக்கப்பட்ட ஊர்திப்பவனி தமிழர் பாரம்பரியம், கலாச்சாரம், வரலாறு, தொல்லியல், கலைகள் என்பவற்றை பறைசாற்றி கிராம மக்களின் பங்களிப்புடன் வவுனியா கண்டி வீதியை அடைந்து பசார் வீதி, மணிக்கூட்டு கோபுரச் சந்தை, புகையிரத நிலைய வீதி, குருமன்காடு, மன்னார் வீதி ஊடாகச் சென்று பிரதேச செயலகம் முன்பாக நிறைவடைந்துள்ளது. இதில் தமிழர் வாழ்வியலின் பாரம்பரியத்தோடு தொடர்புடைய விவசாய முறைகள், நீர்ப்பாசன முறைகள், உணவு தயாரித்தல், கைவினை உற்பத்திகள், வழிபாட்டு முறைகள், சடங்கு முறைகள், கிராமிய கலைமரபுகள், கிராம உணவு பழக்க வழக்கம் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை தாங்கிய நாற்பத்தி ஏழுக்கும் மேற்பட்ட ஊர்திகள் இதன்போது பவனி வந்தன. இன்று காலை யாழ்ப்பாணம் நீராவியடி பிள்ளையார் ஆலயத்துக்கு அருகாமையில் உள்ள தனியார் கல்வி நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த துவிச்சக்கர வண்டி ஒன்று திருடப்பட்டுள்ளது. இதுகுறித்து தெரிய வருகையில் குறித்த கல்வி நிலையத்துக்கு கல்வி கற்க வந்த மாணவர் ஒருவருடைய துவிச்சக்கர வண்டியை இவ்வாறு களவாடப்பட்டுள்ளது. வெளியே வந்த நபர் ஒருவர் உள்ளே சென்று துவிச்சக்கர வண்டியை திருடிச் சென்ற காட்சி அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. மேலும் துவிச்சக்கர வண்டியை திருடிச் செல்லும் நபர் தொடர்பில் தெரிந்தால் தகவல் வழங்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் தீவிரமாகும் காரணத்தால் மேற்கு, சப்ரகமுவ, மத்திய, தெற்கு, வடமேற்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் மணிக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. அதேவேளை நாட்டின் பிற பகுதிகளிலும் மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீச வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் இருந்து லண்டன் ஹாட்விக் நகருக்கு புறப்பட்ட ஏர் இந்தியாவின் ஏஐ நூற்றி எழுபத்தொரு போயிங் விமானம் புறப்பட்ட சில வினாடிகளில் தொடர்ந்து மேலே பறக்க முடியாமல் அருகில் இருந்த பிஜே மருத்துவக் கல்லூரி விடுதி கட்டிடத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த கோர விபத்தில் விமானத்தில் பயணம் செய்த இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேரில் இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். ஒருவர் மட்டும் அதிசயமாக உயிர் தப்பினார். மேலும் விடுதியில் இருந்தவர்கள், விடுதி அருகில் இருந்தவர்கள் பத்தொன்பது பேர் பலியானார்கள். இதனால் விமான விபத்தில் இருநூற்றி அறுபது பேர் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களின் குடும்பத்துக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் இழப்பீடு வழங்கப்படும். காயமடைந்தவர்களுக்கு மருத்துவ செலவு ஏற்கப்படும். மருத்துவக் கல்லூரி விடுதி வளாக கட்டமைப்பு சரி செய்து தரப்படும் என டாடா குழும உறுப்பினர் தெரிவு செய்தார். மருத்துவக் கல்லூரி விடுதி வளாக கட்டமைப்புகள் சரி செய்து தரப்படும் என டாடா குழுமம் உறுதி அளித்திருந்தது. இந்த நிலையில் டாடா சன்ஸ் மற்றும் டாடா அறக்கட்டளை ஐநூறு கோடி ரூபாய் அறக்கட்டளையை அமைத்துள்ளது. ஏஐ நூற்றி எழுபத்தொரு நினைவு மற்றும் நல அறக்கட்டளை என்ற பெயரில் மும்பையில் இது பதிவு செய்யப்பட்டுள்ளது. கொழும்பு துப்பாக்கிச் சூட்டினால் கடும் பரபரப்பு, வெளிவரும் திடுக்கிடும் தகவல்கள். நேரடியாக தலையிட்ட பாதாள உலக கும்பல், கண்டுபிடிக்கப்பட்ட கொலையாளிகளின் வாகனம். குருநாகலில் வயலில் போடப்பட்ட சிசு, சிசுவை தத்தெடுக்க விரும்பும் ஆயிரக்கணக்கானோர், வெளிநாடுகளில் இருந்தும் அழைப்பு. யாழ்ப்பாணத்துக்கு வெகு சாதாரணமாக சபாநாயகர் திடீர் விஜயம், நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் வழிபாடு. தமிழர் பகுதியொன்றில் போலீசாரை தாக்கிய கும்பல், இளைஞன் பலியான சம்பவம், வன்முறையில் ஈடுபட்ட குழு கைது. யாழில் கோயிலுக்கு அருகில் மீட்கப்பட்ட பொருளால் பரபரப்பு, விடுதலை புலிகளின் காலத்தினுடையது எனவும் சந்தேகம். மரபிழந்த பாரம்பரிய பண்பாட்டை வெளிப்படுத்தி வவுனியாவில் பண்பாட்டு ஊர்தி பவனி, வீதிகளில் அலங்கரிக்கப்பட்ட பாரம்பரிய ஊர்திகள்.
யாழில் தனியார் கல்வி நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்ட துவிச்சக்கர வண்டி திருட்டு, கசிந்தது சிசிடிவி காட்சிகள். இலங்கைக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை, தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் தீவிரம். உலகை உலுக்கிய விமான விபத்து, டாடா நிறுவனம் செய்த நெகிழ்ச்சியான செயல்.